ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. நான் நீங்க வந்து ரொம்ப அதிக சக்தி வாய்ந்தவரா மாறணுங்க. அதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும்னா ஒரு ஏழு எட்டு விஷயம் தான், அது ஈஸியா ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? என்னன்னா நாமளும் சக்தி வாய்ந்தவரா இருக்கணும்னு, அப்பதான் நம்மளுக்கும் உலகத்துல வந்து மதிப்பு மரியாதையோட இருக்கலாம் இல்லைங்களா? அதுக்கு சின்னதா வந்து நான் ஏழு எட்டு விஷயம்னா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. தெரியாதவங்களும் தெரிஞ்சவங்களும் என்னடா இவங்க இப்படி சொல்றாங்களே, நாமளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு யோசிங்களேன், நல்லது தானே, சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல வந்து அமைதியா இருக்க கத்துக்கணுங்க. அமைதியா இருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நீங்க வந்து பவர்ஃபுல்லா இருக்கணும்னா ரொம்ப அதிகமா இதை பேசாம குறைவா பேசுங்க, சரிங்களா? அமைதியா இருங்க. ரெண்டாவது விஷயம் தான் குறைவா பேசுறது, சரிங்களா? மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிகமா கவனிங்க. உங்களை சுத்தி என்ன நடக்குது, நம்மள்ட்ட என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவனிக்கணுங்க. அப்ப வந்து என்னன்னா நிறைய விஷயம் கத்துக்கலாம், எல்லாத்த பத்தி புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்ப உங்களுக்கு பவர்ஃபுல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்ததா என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, பேசுறதுக்கு முன்னால யோசிக்கணுங்க. நம்ம இது என்னதான் பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். எல்லாத்தையும் கண்ட மேனிக்கு பேசிடக்கூடாது இல்லையா? நம்ம என்ன பேச போறோம், எது எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு ஸ்ட்ராங்கா யோசிக்கணுங்க. அப்பதான் நம்மளுக்கு நம்ம பவரா இருப்போம், சரிங்களா? கண்டபடியெல்லாம் நடந்துக்க கூடாது, பேசக்கூடாது. எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே நாமளும் நம்ம சமுதாயத்துல நல்லா பவரா இருக்கணும், எல்லாராலையும் மதிக்கப்படணும் இல்லையா? அஞ்சாறு விஷயம் தாங்க. அஞ்சாறு என்ன பண்ணுங்க சொன்னீங்கன்னா, மற்றவர்களிடம் வந்து எப்பயுமே மரியாதையோட நடந்துக்கோங்க. மரியாதையா இருந்தீங்கன்னா அவங்க பாருங்க எவ்வளவு நல்ல பவரா இருக்காங்க, நல்ல மரியாதையா இருக்காங்க, அவங்க மேல ரொம்ப மதிப்பு மரியாதையோட இருக்கும், சரிங்களா? அடுத்ததா என்ன பாத்தீங்கன்னா, எங்க பார்த்தாலும் அப்படியே எல்லா இடத்துலயும் இருந்துட்டு இருக்காதீங்க. பேசாம அப்படியே நவுந்துடுங்க. சில விஷய சில இடத்துல எல்லாம் அப்படியே இருந்துகிட்டே இருக்க வேண்டாம், சரிங்களா? நம்ம வந்து நம்மளோட கெத்து வந்து விட்டுடக்கூடாது. அடுத்த பவர்ஃபுல்லான விஷயம் என்னன்னா, யார்கிட்ட பேசினாலும் கண்ணோட கண்ணை பார்த்து பேசுங்க. நம்ம வந்து அப்பதான் நம்ம தைரியமா இருப்போம். நம்ம வந்து நம்மளுடைய இது வந்து எல்லாருக்கும் புரியும், சரிங்களா? அதனால வந்து யார்கிட்ட பேசினாலும் கண்ணோட கண் வந்து தொடர்புல இருக்கணுங்க, சரிங்களா? அடுத்தது வந்து என்ன முக்கியமான விஷயம் என்னங்க, நேரத்தை நிர்வகிக்கணும் இல்லையா? எல்லாம் எப்பயுமே வந்து நேரத்தை வந்து கரெக்டா வந்து செலவழிக்க தெரியணுங்க. அப்பதான் நீங்க வந்து நல்லா வந்து சக்தி வாய்ந்தவரா மாற முடியும், ஃபீல் பண்ண முடியும், எல்லாரோடையும் இது பவர்ஃபுல்லா இருக்க முடியுங்க. முழுமையா பார்த்தமைக்கு நன்றிங்க.